பிரபஞ்ச உயிர்கள் விழித்தெழும் அற்புத இயல்பு நிலை காலை பொழுதுதனில் இளங்கதிர் நிலையது உயிர்நிலை பரவ தன்னிலைக்குள் தயார் நிலைதனை ஈடேற்றி வைக்கும் அற்புத இளம் ஆதிநிலை உயர்வேலை. நற்பிரபஞ்ச மகாசபையின் உயிரோட்ட தவநிலைகள் உயர்ந்து நிற்கும் அற்புத பிரம்ம சுபவேளைதனில் எழும் உயிர்களின் நாத நிலையதை தன்னகம் வைத்திருக்கும் மகாசபை ஆசான் தனக்கு நல் நித்திய பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்கி ஏற்றமுடன் உயர்பொழுது உன்னத இறை பொழுதென்றெண்ணி வாசான் நிலையோடு இயல் வில் சூட்சம நிலைதனில் தவம் காணும் அற்புத சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல் நித்திய நாள் துவக்க ஆசிகள் வழங்கி அருள் இறை நாத ஒளிவெள்ளம் உயிரொளி வெள்ளமாய் உயர்ந்து நிற்கும் இவ்வேளைதனில் அச்சப்த நிலை போல் தன் அகமுள்ள ஞான உயிரொளிகளை மேலெழுப்பும் அற்புத நிலை துவங்கி நடந்தேறுகின்ற நற்பயண நிலைகளுக்கு அவ்வை நல் ஆசிகள் வழங்கி இடைதனில் இடைதனில் உட்புகும் ஏற்றமுடைய நற்சீடர்கள் யாவும் உயிரோட்டமாய் அப்பயண நிலைகளுக்குள் தன்னை கடைநிலை வரை கொண்டு பயண நிலைக்குள் இருப்போர் யாவரும் நல்ஞான பயணமதில் வெற்றி கொள்வர், நல் சிவப்பணிதனில் ஜெயமடைவர் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். தன்னிலைதனை உணர்நிலைக்குள் வைத்தமர்ந்து பிறர் நிலைதனை உயர்நிலைக்குள் உள்ளொளிக்குள் வைத்து நடைபோடும் அத்துணை சீடர்களும் பிரபஞ்ச மகாசபையின் அதி உயர் உன்னத சீடர்கள் என்றவ்வை உரைக்கின்றோம்.
நல்நிலையாய் நற்பிரபஞ்ச மகாசபையின் யுகமாற்ற நிகழ்வு பயணம். அப்பயணம் நடந்தேறுகின்ற சூழல்தனில் அப்பயணத்தோடு இயல்பு நிலையில் இணையாவிடினும் மாந்தர்கள் சீடர்கள் அம்மாற்ற நிகழ்வை தன் தளம் அதிலிருந்து உயர்நிலைக்கு எடுத்துச் செல்வோர் யாவரும் அம்மாற்ற நிகழ்விற்குரிய பணிகளில் உதவிக்கரம் புரிகின்றனர் என்று அவ்வை உணர்த்துகின்றோம் யாம். அப்பணியை மேற்கொள்ளும் அத்துணை சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். இப்பயண நிலைதனை சபைநாடு இயல்பு நிலையில் வராதோர் நிலைக்குள் கூட இச்சபையினுடைய பணிதனை நினைந்து வணங்கி நிற்கும் அத்துணை தொடர்பாளர்களுக்கும் நல்லாசிகள் வழங்குகின்றோம் அவ்வை என்றுரைத்து ஏகனவன் சபைதனில் நற்சஷ்டி பெருவிழாதனை நோக்கி நற்பயணம் மேற்கொள்ளும் இச்சபைக்கு நல்லாசியும் சற்சங்க வழி பயணங்கள் மேற்கொள்ளும் ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை.